வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாப்பிக்கோ இல்லையோ, leo ஃபேன்ஸுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்து இதுக்கு முன்னாடி எவ்வளோ படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. ஆனால் அந்த படங்கள்லாம் இந்த படம் அளவுக்கு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண மாதிரி தெரியல. ஒரு தரப்பு சொல்கிறது, ப்ரோ விஜய் சார் அரசியலுக்கு வர போகிறாரு, அதுக்கு முன்கூட்டியே சில சமிகைகளாக எதிரிகள் செயல்படுறாங்க ப்ரோ அப்படின்னு ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு, ப்ரோ படத்துக்கு இவங்களே ஹைப் பூஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆர்டிஃபிஷியலாக இவங்களே பிரச்சனைகளை கிரியேட் பண்ணுறாங்கன்னு இன்னொரு தரப்பு. ரெண்டு தரப்புல நான் எந்த பக்கமும் ஃபாலோ ஆகலை, மக்கள் நீங்கள் எந்த பக்கம் ஃபாலோ ஆகுறீங்களோ உங்ககிட்டே விட்டுறேன். பரபரப்பான முன்பதிவில் leo, இதுதான் கடைசி கட்ட பஞ்சாயத்து. ஏன்னா கோர்ட்டு வரைக்கும் போயிருக்காங்க படக்குழு. இது போல் எங்களுக்கு அதிகாலை நான்கு மணி காட்சி வேணும், காலை ஏழு மணி காட்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு எதுக்காக அப்படின்னு கேள்வி கேட்டப்ப ரசிகர்களுக்காக அப்படின்னு படக்குழு தரப்புல சொல்லப்பட்டுச்சு. அப்போ கோர்ட்டு கேட்ட ஒரு கேள்வி, எல்லா ஷோவுமே ரசிகர்களுக்காக தானே அப்படின்னு கேட்டாங்க. முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறமா தெரிஞ்சிடுச்சு என்ன முடிவு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த முடிவு தான் வந்துச்சு. அதிகாலை நான்கு மணி ஷோக்கு அனுமதி கொடுக்கப்படலை, ஏழு மணி ஷோக்கு அனுமதி கொடுக்கப்படலை. இதை கோர்ட்லேயே முடிவு எடுத்துட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா அங்கே கருத்து தெரிவிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தமிழக அரசுகிட்ட போய் கேளுங்கன்னு இந்த கேஸ் அப்படியே அந்த பக்கம் திரும்பிச்சுங்க. அரசும் தெளிவாக முடிவு எடுத்துட்டாங்க. இல்லைங்க ஏர்லி மார்னிங் ஷோலாம் வாய்ப்பே கிடையாது, முதல்ல சொன்னல ஒன்பது மணிக்கு அதே ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க, அதுலேருந்து ஷோவை நீங்கள் ஓட்ட ஆரம்பிச்சிருங்கன்னு கவர்மெண்ட்டும் சொல்லிடுச்சு. அவ்வளோதான், ஃபைனல் ஆகிடுச்சுங்க. படக்குழுவும் ஏற்றுக்கிட்டாங்க. சரி ஓகே, நாங்கள் ட்ரை பண்ணோம், கிடைக்கல, ஒன்பது மணிலேருந்து இந்த leo படம் தமிழகம் முழுக்கவே வரும்ன்ற மாதிரி அவங்களும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பஞ்சாயத்து கடைசி கட்ட பஞ்சாயத்து முடிஞ்சிருக்கு. நாளைக்கு படம் ரிலீஸு. ஆனால் இப்போ வரைக்கும் பஞ்சாயத்து ஒரு படம் ஃபேஸ் பண்ணுதுன்னா that's Leo. Okay, ரோஹிணி தியேட்டரில் விஜய் அவர்களோட புது படமும் அஜித் அவர்கள் புது படமும் வெளியாகலப்பா, fdfs அங்கே கிடையாதுப்பா, அந்த ஷோவே கிடையாதுப்பான்னு சொன்னான் எப்படி இருக்கும்? இப்போ நடந்திருக்கு. அஜித் அவர்கள் படம் எதுவுமே இப்போ வரல, அதை விட்டுருங்க. leo படம் இருக்குல்ல, இது ரோஹிணி திரையரங்கில் திரையிடப்பட மாட்டாதுன்னு ஒரு போர்டையே அந்த தியேட்டர் வாசல்ல வச்சுட்டாங்க. ஏன் வச்சாங்க, எதுக்கு வச்சாங்க, எதுக்கு இந்த முடிவுன்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு இல்லை. ஏன்னா சமீபத்தில் leo trailer அவங்க ஒளிபரப்ப போயிட்டு எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சு. ரோஹிணிக்குள்ளே சோஃபாவா அப்படின்னு நம்ம பார்க்குற மாதிரி தான் சேர்ஸை ஃபுல்லாக அடித்து உடச்சி சோஃபா மாதிரி மாற்றி வச்சுருந்தாங்க. இவ்வளோ கலைவரங்கள் நடந்துச்சு. leo படத்துக்கு முன்னாடி தேட்டரை புதுப்பிக்கிற வேலையை கூட அந்த தேட்டர் நிர்வாகம் எடுக்கிறதாலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது போல் ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம் நடக்கும்னு கண்டிப்பாக தேட்டர் மேனேஜ்மெண்ட் நினச்சிருக்க மாட்டாங்க, நடந்துருச்சு. இதெல்லாம் சேர்ந்து தான் leo திரைப்படம் இங்கே திரையிடப்படாதுன்னு போர்டே வச்சுட்டாங்க. இதனால யாருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, அந்த சாலை பகுதியை பயன்படுத்துவாங்களே, அந்த கோயம்பேடு ஜங்ஷன் அப்படியே அந்த தேட்டரில் ஆரம்பித்து தேமுதிக ஆஃபீஸ் வரைக்கும் அங்கே அதிகாலை நேரம் அண்ட் காலை நேரத்தில் பயணிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஓட்டுநர்கள், இவங்க சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் நேரில் போயிருந்தீங்கன்னா தெரியும், fdfs ஷோ அங்கே போயிட்டு இருக்கப்ப அந்த பக்கமாக நீங்கள் போயிருந்தீங்கன்னா தெரியும் அங்கே எப்பேற்பட்ட கலைபுரம் மூலம் சூழலை ஏற்படும்னு சொல்லிட்டு. எக்ஸாஜரேட் பண்ணலங்க, நேரில் பார்த்தோம், அதை கவர் பண்ணோம், அதனால தான் ஓப்பனாக சொல்கிறேன். அவ்வளோ க்ரௌடு நிற்கும். ஸோ ஒரு வழியாக அங்கே ஓட்டுநர்களுக்கு தலைவலி இல்லை, அது லிட்டரலாக தெரிஞ்சிருச்சு. பட் என்ன ஒரு ஏமாற்றம்னா, விஜய் ரசிகர்கள் அதிகாலை ஷோக்கு தான் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அது ரோஹிணியில் பார்க்கணும்னு சொல்லிட்டு அது இந்த வாட்டி நடக்காது. இந்த leo படத்துக்கான எல்லா பஞ்சாயத்தும் முடிஞ்சுதா இல்லையா அப்படின்னு இப்போ வரைக்கும் நாம எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அடுத்து என்ன புதிய பஞ்சாயத்து வரும்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு போஸ்ட், ஒரே ஒரு போஸ்ட், இதுக்கப்புறம் பஞ்சாயத்துமே இது இல்லைப்பா, படம் கரெக்டாக வந்துடும்ப்பா அப்படின்ற நம்பிக்கையை நம்மளுக்கு கொடுக்குற மாதிரி தான் அந்த போஸ்ட் அமைஞ்சிருக்கு. அதுவும் இந்த leo படம் lcu கீழே வருதா இல்லையா, இந்த ஒரு கேள்விக்கான பதில் நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்குல்ல. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இதுக்கு பதில் சொல்லுவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்ல, கடைசி நாள் வரைக்கும் படம் நாளைக்கு ரிலீஸ், ஸோ இன்னைக்கு வரைக்கும் இதுக்கு லோகி அவர்கள் பதில் சொன்ன மாதிரி தெரியல. நம்ம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்களே, அவர் பதில் சொல்லியிருக்க மாதிரி இருக்கு. ஒரு போஸ்ட்டுங்க, அந்த போஸ்ட் தான் இப்போ முழுக்கவே எக்ஸ் தளத்துல செம்ம ட்ரெண்டு. எங்க பார்த்தாலும் இந்த போஸ்ட்டை மேற்கொள்ளிட்டு தான் லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் எல்சியூன்னு ஒரு ஹேஷ்டாக கிரியேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னப்பா உதய் அவர்கள் பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா சொல்றேன், தளபதி விஜய் அண்ணாஸ் leo அப்படின்ற டெக்ஸ்ட்டுகளை போட்டுட்டு பக்கத்துல வெற்றிக்குரிய போட்டிருக்காப்புல. ஸோ படத்தை அவர் பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன். படம் நல்லா இருக்கு போல இருக்கு, வெற்றிக்குரிய போட்டிருக்காரு. Director Lokesh excellent film making, Anirudh music, Anbariv master, seven screen studio. கண்டிப்பாக படத்தை பார்த்துட்டாரு தான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை பேரை பற்றியும் பாராட்டுறாருன்னா படம் பார்த்து முடிச்சா மட்டும் தான் சாத்தியம். இது வரைக்கும் ரைட்டு. அடுத்த லைனை பாருங்க, ஹேஷ்டேக் lcu. நான் தப்பாக படிக்கிறோன்னு நினச்சிட்டு லியோன் இருக்கிறத நான் தப்பாக படிக்கிறோன்னு நினச்சிட்டு பார்க்குறப்ப திரும்ப திரும்ப பார்க்குறப்ப தான் எல்சியூன்ற அந்த ஹேஷ்டேகை யூஸ் பண்ணியிருக்காரு. பக்கத்தில் இமோஜியை பார்த்தீங்களா, கண்ணடிக்கிற மாதிரி சொல்லிட்டேன் பார்த்தியா அப்படின்ற மாதிரி தான் பக்கத்தில் இந்த ஒரு இமோஜியும் ஆல் the best team அப்படின்னு கொடுத்துருக்காங்க. lcu டீமுக்கு அவர் வாழ்த்துக்கள் சொல்கிற மாதிரி தான் இந்த பதிவு அமைஞ்சிருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக இணைய முழுக்கவே லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ன்ற விஷயம் சார்ந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உதயனா கன்ஃபார்ம் பண்ணிட்டாருப்பா, கண்டிப்பா leo படம் lcu கீழே தான் வருதுன்னு எல்லாரும் ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆக்சுவலாக ஆர்ப்பரிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் லோக்கியோட ஃபேஸ் ரியாக்ஷன் இப்படி தான் இருக்கும்னு இன்னொரு மீம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. உதயனா நான் சொல்லலாம்னு நினச்சேன், நீங்கள் அதுக்குள்ளே சொல்லிட்டீங்க. நான் இவர் உதய அவர்கள் சார்ந்து இப்படி தான் திங்க் பண்ணிட்டு இருப்பார்னு செம ஃபேஸ் ரியாக்ஷனுங்க. ஆனால் நம்ம லோக்கி இன்னும் சொல்லலை LCU கீழே படம் வருதா இல்லையான்னு. அண்ட் மோரோவர் இந்த படம் ரிலீஸுக்கு ஒரு நாள் முன்னாடி நீங்கள் leo படம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தை பார்த்துட்டு வந்துடுங்க அப்படின்னு ஏதாவது போஸ்ட்டை இவர் போடுவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த போஸ்ட் வந்த மாதிரி தெரியல. நாங்கள் வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்கும் பார்க்கலாம். எதிர்பார்த்த சர்ப்ரைஸ் இருக்கா இல்லைனா நாம் எதிர்பார்க்காத சர்ப்ரைஸ் எதனா ஒன்று புது எலிமெண்ட்டாக உள்ளே வரலாமான்னு சொல்லிட்டு. ரைட்டு, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கல லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ், இந்த LCU, இதுக்கு கீழே leo படம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்குது, இதை சார்ந்து நாம பல விஷயங்களை அசம்ஷனாக முன் வச்சிருந்தோம். அது எல்லாத்தையும் முழுமையான தொகுப்பாக இப்போ உங்ககிட்ட சமர்ப்பிக்கிறேன். முழுமையாக பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். What if இந்த பெர்ஸ்பெக்டிவ்லேயே கண்டென்ட்ல ட்ராவல் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு சரியான புரிதல் கிடைக்குங்க. ஏன்னா லோக்கி அவர்களை என்கிட்ட வந்து கதையை சொல்லிட்டு நான் அதை எடுத்து ஆடியன்ஸ் கிட்ட சொல்கிற மாதிரி நீங்கள் நினச்சக்கூடாது. அதனால தான் what if ஒரு வேளை இது நடந்துச்சுன்னா அப்படி மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த கான்டென்ட்ல ட்ராவல் பண்ணுங்க. Right, L C U Loki cinematic universe, இந்த மார்வல் யூனிவர்ஸ் மாதிரி நம்ம தலைவன் தமிழ் சினிமாவை நோக்கி ஒரு பெரிய யூனிவர்ஸை ஓப்பன் பண்ணி விட்டுருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த LCUக்கு கீழே leo படம் வரப்போகுதா இல்லையா, இதுதான் கோலிவுட் முழுக்க இருக்க பெரிய டாக்கா வளம் வந்துகிட்டு இருக்கு. ஒரு வேளை மீன்ஸ் what if இந்த leo படம் LCU கீழே வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த படம் ரிலீஸ் ஆகிட்டே முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த படத்தோட கிளைமேக்ஸில், அதாவது விக்ரம்ல rolex கேரக்டரை காமிச்சு ஒரு பிளாஸ்டை ஏற்படுத்தியிருந்தார்ல தேட்டரில் லோக்கி அவர்கள், அதே மாதிரி இந்த leo படத்தோட கிளைமேக்ஸில் நம்ம விக்ரம் கமல் அவர்கள் leo விஜய்க்கு ஃபோன் பண்ணி leo இது போல் ஒருத்தனை தூக்கணும் அப்படின்னு சொன்னதும் leo அங்கேருந்து யார் அவன் பேர் என்ன கேட்டதும் அப்போ விக்ரம் அவன் பேர் rolex அப்படின்னு சொல்லி அந்த ஃபோனை கட் பண்ணதுமே அங்கே எழுத்து இயக்கம் லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு பேரை போட்டு முடிச்சா எப்படி இருக்கும்? தேட்டரில் கிளாப்ஸ் அல்லாது, திரும்ப ஒரு ஃபயர் மேலே போகாது, சொல்லும் போதே கூஸ்பம்ப் ஆகுதுல. அப்பேற்பட்ட ஒரு கிளைமேக்ஸ் மட்டும் leo படத்தில் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், கன்ஃபார்ம் அது LCU கீழே வர ஒரு பிரதான படமாக மாறிடும். இன்னொரு யூனிவர்ஸை கிரியேட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. விக்ரம் மாதிரியே சமீப காலமாக பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயம்தான் எ ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ், அதாவது ஒரு வன்முறையோட வரலாறுன்னு அர்த்தம் தமிழில். பேரே மாசா இருக்குல்ல. இது ஆக்சுவலாக ஒரு ஆங்கில படம். இந்த படத்தோட ரைட்ஸை வாங்கி தான் leo படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற டாக்கு தான் ரொம்ப பெருசாக வளம் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதை இப்போ வரைக்கும் படக்குழு உறுதிப்படுத்தவே இல்லைங்க. இந்த ஒரே காரணத்துக்காக மட்டும், அவங்க உறுதிப்படுத்தலன்ற காரணத்துக்காக மட்டும் ஏப்பா அந்த படத்துக்கு எதுக்கு சம்மந்தமே இருக்காதுப்பா அப்படின்னு நம்ம ஒதுங்கி வரவே முடியாதுங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் அந்த படக்குழு மறுக்கலை இந்த தகவலை. ஸோ அதனால தான் ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கு நம்மளுக்கு. இந்த ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ் படம் இருக்குல்லங்க, அதை பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். பார்க்காதவங்களுக்கு சொல்லணும்னா பாட்ஷா, விஸ்வரூபம், தெரி, அசுரன் இந்த நான்கு படங்களையும் சேர்த்து ஒரு படமாக எடுத்தால் எப்படி இருக்கும்? அதுதான் எ ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ். இந்த சேர் தாங்க எல்லாரையும் இணைக்கிற புள்ளியா இருக்கு. இந்த ஆண்டனி தாஸ் சார்ந்த காட்சிகள் வெளியே வரதா இருக்கட்டும், அதுல ஆண்டனி தாஸ் அமர்ந்திருக்க சேர் இது போலதான் இருக்கும். நம்ம rolex விக்ரம்ல பார்த்துருந்தோம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் போர்ஷன்ல, அப்போ rolex அமர்ந்த சேரும் இந்த சேர் தான். ஹரோல்தாஸ் அவர்களுக்கு பின்னாடி இருக்க சேரும் இதே சேர் தான். leo ட்ரெய்லரில் வந்த சேர் தான் இது. ஸோ இந்த சேரை கனெக்ட் பண்ணி தான் ரசிகர்கள் இன்னொரு விஷயத்தை ஆழமாக சொல்றாங்க. ப்ரோ, லோக்கி அவர்கள் படங்கள்ல உயிரில்லாத பொருட்கள் கூட ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணும். இந்த விக்ரம் படத்துல கழுத்துல மாட்டுற செயின் இருக்கு பாருங்க, இதை வச்சு ஒரு கேரக்டர் படம் முழுக்க ப்ளே பண்ணிருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதே போல எல்சியூக்கு ஒட்டு மொத்தமா இந்த சேரை மையப்படுத்தி நம்ம புரிஞ்சுக்கலாம் ப்ரோ அப்படின்னு சொல்றாங்க. Antony Das, Harold Das, Rolex, Rolex Das சொல்லாமா தெரியல, இவங்க எல்லாரும் இணைக்கிற புள்ளி இந்த சேர் தாங்க. இந்த விக்ரம் படம் சார்ந்த மேக்கிங் இருக்குல்ல, இதுவும் leo மேக்கிங்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து போகுது. இதை பத்தி நம்ம முந்தைய வீடியோவே போட்டிருந்தோம். இந்த விக்ரம் அண்ட் leo இதோட அந்த முன்னோட்ட காட்சி இருக்கு பார்த்தீங்களா, அதுல எந்த அளவு சிங்க் இருக்குன்னு சொல்லிட்டு, அது எந்த அளவுக்கு இருந்துச்சு, ஃப்ரேம் பை ஃப்ரேமா சிங்க் வச்சிருந்தாங்க. விக்ரம் முன்னோட்ட காட்சியில முதல் ஷாட்ல ஒரு வீட்டை காட்டுறாங்கன்னா leo முன்னோட்ட காட்சியில அதே தான் பண்ணியிருந்தாங்க. அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் சார்ந்து வெளியாச்சு அந்த வீடியோல இது போல சிங்க் ஆரம்பிச்சு முடிவு வரைக்கும் இருந்துச்சு. ஸோ இதனால தான் ஆடியன்ஸ் ஒரு விஷயம் தெளிவா நம்புறாங்க, leo இன்னொரு யூனிவர்ஸா இருக்கலாம், பட் எந்த யூனிவர்ஸா இருந்தாலும் lcu கீழே தான் அதுவும் வரலாம்னு சொல்றாங்க. இது இன்னும் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி சொல்றதா இருந்தா விக்ரம் படத்துல கமல் சார் ஒரு கோஸ்டா காமிச்சிருப்பாங்க, ஓகேவா? ஆனா அதுல ஒரு அசம்ஷன் இருக்கு, கோஸ்ட் இவர் இல்லை இன்னொருத்தன்ற மாதிரி டாக் போயிட்டு இருக்கு. பட் இப்போ இருக்க ஆடியன்ஸ் பெருசா நம்புறது கோஸ்ட்னா கமல் சார் தான் சொல்லிட்டு, தன்னை பத்தி அடையாளம் எதுவுமே வெளியே தெரியாம வெளியே காட்டுறது ஒரு முகம், ஆனா உள்ள வேற முகம் இருக்குல்ல, இதை சார்ந்து நம்ம கோஸ்ட்னு சொல்றோம். இதே போலதான் leo படத்துல leo தாஸ் என்கிற பார்த்திபன் கேரக்டர் வடிவமைக்கப்பட்டிருக்கும், அவரும் ஒரு கோஸ்ட் தான். இந்த ரெண்டு கோஸ்டும் ரெண்டு யூனிவர்ஸ்ல இருக்கு, இது சந்திக்கிறது இந்த எல்சியூவோட ஃபைனலா இருக்கலான்ற மாதிரி ஒரு டாக் பெருசா போகுது. ஆக்சுவலா ஹரோல் தாஸ் அந்த கையில ஒரு போட்டோ மாதிரி வச்சுக்கிட்டு அந்த கூட்டத்து மத்தியில நின்று பேசிட்டு இருப்பாரு பாத்தீங்களா. இந்த விக்ரம் படத்துல நம்ம rolex லைஃப் டைம் செட்டில்மெண்ட் சொல்லிட்டு ஒரு டைலாக் சொல்லுவார் பாத்தீங்களா, அப்பரோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கும், அங்க நின்னுட்டு இருந்த கேங்ஸ்டர்ஸ் இருக்காங்களா மாசான கிரௌடு. இந்த விஷயங்களையும் இந்த கைதி படத்துல அர்ஜுன் தாஸ் இதே போல லைஃப் டைம் செட்டில்மெண்ட் சார் ஒரு டைலாக் சொல்லுவாப்ல, அங்கே மாசா கிரௌடு நிற்கும். இந்த ரெண்டு விஷயத்தையுமே சேர்த்து சிங்க் பண்றாங்க. rolex கிட்ட இருந்து அர்ஜுன் தாஸ் இந்த ஒரு பழக்கத்தை கத்துக்கிட்டு இருக்கலாம், லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்ற டைலாக்ல அப்படின்னு சொல்லிட்டு இதே சாயல்ல தான் இங்க சொல்றாங்க. ஹரோல் தாஸ் கிட்ட இருந்து rolex கத்துக்கிட்டு இருக்கலாம், rolex கிட்ட இருந்து இதுக்கப்புறம் அர்ஜுன் தாஸ் கிட்ட வந்திருக்கலான்ற மாதிரி தான் இந்த ஒரு ஃப்ரேமை சொல்றாங்க. அத்தனை பேருக்கு மத்தியில இவர் ஆல்பாவா நிக்கிறதும் எல்லாரையும் வழி நடத்தி ஒரு டிமாண்ட் அவங்க கிட்ட முன் வைக்கிறதும், இது போல இது செஞ்சீங்கன்னாக்கா உனக்கு இவ்வளவு அமௌண்ட், ஏன் அவ்வளவு எதுக்கு, leo படத்துல ஹரோல்தாஸ் கூட லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா அப்படின்னு டைலாக் சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போயிடுச்சுங்க. ஹரோல்தாஸ், rolex தாஸ், அன்புதாஸ்னு கூட மேபி இருக்கலாம். இப்ப சுட சுட வெளியா இருக்க தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா அது leo படக்குழு இப்ப இருக்க உறுதிப்படுத்தல, ஆனா வெளியா இருக்க தகவல் மட்டும் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த விக்ரம் படம் இருக்குல்ல, இதுக்கு பிற்பாடு ஒரு சீக்குவல் மாதிரி ஒரு படம் இருந்தா எப்படி இருக்கும் வேற யூனிவர்ஸ்ல, அந்த மாதிரி தான் leo படம் இருக்கும்னு சொல்றாங்க.
இதுவும் ஜஸ்ட் ஒரு அசம்ஷன் மட்டும் தான், யாருமே இதை உறுதிப்படுத்தலை. ஆனால் ஒரு விஷயத்தை படக்குழு தெளிவாக மனசில் போய் வச்சிருப்பாங்க. LCU கீழே leo படம் வருதுன்னா மட்டும்தான் ஆடியன்ஸ்க்கு ஹைப் இன்னும் பயங்கரமாக இருக்கும். அப்படி இல்லாமல் இல்லை எல்சியூவில் leo கிடையாதுப்பா அப்படின்ட்டாங்கன்னா ஒன்லி விஜய் அவர்கள் சார்ந்த ரசிகர்கள் இருப்பாங்களே அவங்களுக்கான படமாக மாறும். ஆனால் அவங்களே பல பேருக்கு ஏமாற்றம் அடைவாங்க. சரி, LCU கீழே வந்து இன்னும் சூப்பராக இருந்திருக்குமென்னு சொல்லிட்டு படக்குழு அந்த தப்பாக பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக leo படம் LCU கீழே வந்தால் மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குற ரிசல்ட் இருக்குல்ல, அது அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். விக்ரம் படத்தில் கிளைமேக்ஸில் வரும் பாருங்க ஒரு சீக்வன்ஸு, அந்த rolex ஓட எல்லா சொற்பொழிவும் முடிஞ்ச பிற்பாடு எல்லா கேங்ஸ்டரோடய கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. கூட்டத்தில் ஒருத்தரா கமல் சார் அப்படியே நின்று சிவிங்கம்மை மென்னுக்கிட்டு அப்படியே போகிற மாதிரி படத்தை முடிச்சிருப்பாங்க. இந்த ஃப்ரேமையும் leo ல இந்த ஒரு ஃப்ரேம் வரும் பாருங்க, கூட்டத்தில் இவரை மிங்கிலாகி மக்களோட மக்களாக கலந்து நடந்து போகிற மாதிரி. இதையும் சிங்க் பண்ணி விஜய் ரசிகர்கள் இதை பயங்கர தெரியான ஒரு போஸ்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ப்ரோ கண்டிப்பாக LCU தான் ப்ரோ, இது வேற ஒரு யூனிவர்ஸாக இருந்தாலும் அது கீழே தான் ப்ரோ ஃபாலோ ஆகும் அப்படின்னு பயங்கரமாக ஹைப் அவங்களுக்கு அவங்களே ஏற்றிட்டு இருக்காங்க. சரிப்பா, விக்ரம் படத்தில் அந்த ஒரு ஃப்ரேம் தான் மேட்ச் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா இன்னும் சில பல ஃப்ரேம்ஸ் இருக்குது. அதில் முக்கியமானதாக இந்த மூன்று ஃப்ரேம்ஸை பார்க்கலாங்க. இந்த மொதல் ஃப்ரேம் எடுத்துக்கிட்டிங்கன்னா விக்ரம் படத்தில் ஒரு பாட்டு போர்ஷன் நினைக்கிறேன், ஆக்சுவலாக ஒரு சாங் போர்ஷன் அது. அதில் தன்னோட பேரனை மார்பு மேலே நம்ம விக்ரம் கேரக்டர் போட்டிருக்க மாதிரி காட்டுவாங்க. இதே மாதிரி ஒரு காட்சியை தான் leo ட்ரைலரில் பார்த்தோம், தன்னோட மகளை தன்னோட மார்பு மேலே பார்த்திபன் போட்டிருக்க மாதிரி. இதுக்கப்புறம் இந்த ஃப்ரேம் பாருங்க, இது இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ சொன்ன விக்ரம், அதில் இருக்க ஒரு ஃப்ரேமுங்க. ஃபுல்லெல்லாம் மாஸ்க்கை மாட்டிக்கிட்டு சாப்பாடு ரெடியாக அமர்ந்திருப்பாங்க. இதே போல் மாஸ்க் போர்ஷன் இந்த விக்ரம் படத்துக்குள்ளேயே வரும். இதே மாதிரி தான் leo வோட முன்னோட்ட காட்சி வெளியாச்சு பார்த்தீங்களா, அந்த டைட்டில் ப்ரோமோ, அதில் இந்த வண்டியை ஃபுல்லாக ஓட்டிட்டு வருவாங்களே அவங்க அணிஞ்சிருந்த மாஸ்க்கு. இன்னொன்று இது rolex ஓட என்ட்ரி வரும் பாருங்க விக்ரம் கிளைமேக்ஸில், அந்த க்ரௌடு போர்ஷன். அதே போல ஒரு போர்ஷன் தான் leo ஒரு ட்ரைலரில் ஹரோல்தாஸை காட்டுறப்பே வந்திருக்கும். இந்த மூன்று விதமான ஃப்ரேம்ஸ் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக மேட்ச் பண்ணி தான் விஜய் ரசிகர்கள் இன்னும் ஹைப்பை பயங்கரமாக ஏற்றி வெறி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக LCU கீழே தான் படம் வரும்னு சொல்லிட்டு. தேல் கொடுக்கு சிங்கத்தை சீண்டாதப்பா, இது நான் LCU கனெக்ட்னு சொன்னால் ஏம்பா எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி அப்படின்னு கேட்பீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. தேல் கொடுக்குன்றது ஆக்சுவலாக சூர்யா அவர்களை தேலோட தான் நம்ம கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம LCU கீழே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா leo ன்ற டைட்டிலை வச்சு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அது சிங்கத்தை குறிக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ தேல் கொடுக்கு சூர்யா சிங்கத்தை விஜய சீண்டாதப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏதோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீன் வர்றப்ப இந்த பாட்டு வர மாதிரி தான் இந்த இடத்துல புரிஞ்சிக்க முடியுது. சரி ரைட் விடுங்க. இந்த சந்தேகத்துக்கு எவ்வளோ வலு சேருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வரிகளை எழுதி இருக்கிறது நம்ம லோக்கி அவர்களோட அசிஸ்டண்டான விஷ்ணு அவர்கள். அசிஸ்டன்ட் டைரக்டர்னா கண்டிப்பாக கதை அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. எதுக்காக இந்த பாடலுன்ற சுச்சுவேஷனை அவர் விளக்கி தானே பாடல் வரிகளை வாங்கியிருப்பார் லோக்கி அவர்கள். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா விஷ்ணு இந்த விஷயத்த சொல்ல வந்திருக்கலாம் நான் பர்சனலாக அசியூம் பண்ணுறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ விக்ரம் படத்துக்கு போயிட்டு வந்துடலாம். விக்ரம் படத்துல இந்த கேரக்டரை யாரும் மறந்துருக்க மாட்டோம். அந்த வில்லன் கேங்கோட மாஸ்டர் மைண்ட் மாதிரியே இந்த கேரக்டரை போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸர், ஆனால் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு சில வேலையெல்லாம் பார்க்குற மாதிரி. இந்த கேரக்டர் அந்த படத்துல ஒரு டைலாக சொல்லுவாப்ல, காஷ்மீர்ல ஒரு கேஸ் விஷயமா போனப்பதான் அமரை மீட் பண்ண அப்படின்னு சொல்லியிருப்பாப்ல. காஷ்மீரை பத்தி விக்ரம் படத்துல ஒரு டைலாக் வந்திருக்கு அப்படின்னா ஒருவேளை எல்சியூவா இருக்குமோ? ஈக்குவேட் பண்றது ஒரு ஒரு ஃப்ரேமா அலசிட்டு இருக்கும் போது எண்டில் பார்த்தீங்கன்னா leo சம்மந்தமா விக்கிபீடியால என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சும்மா தட்டி பார்த்தேங்க.
அப்போ அந்த கேஸ்டிங் க்ரூ இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்த பெயர்கள் ஜார்ஜ் மரியன் தோனிக்கிறார் பாருங்க, தலைவனை மறக்க முடியுமா? கைதியை ஒரு தனி பர்ஃபார்மன்ஸை காமிச்சிருப்பாரு. ஆக்சுவலாக விக்ரம் படத்தில் கூட இவரோட காட்சி ஒன்று இருந்துச்சான், யாரோ நம்ம லோக்கி அவர்களே சொல்லியிருந்தாங்க இந்த LCU கனெக்ட் பண்ணுற மாதிரி. ஆனால் கடைசியில் அந்த காட்சி படத்தில் இல்லாமல் போயிடுச்சுங்க. ஸோ இவரும் இந்த படத்தில் leo படத்தில் இருக்கிறதா விக்கிபீடியாவில் போட்டிருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஜாஃபர், இவரை நம்ம விக்ரம் படத்துலேயே பார்த்துட்டோம். அதுவும் ஒரு இந்த சந்தனம் கேங்கில் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. இவரோட பேரும் லிஸ்ட்டில் இருக்குது. இன்னொரு பக்கம் மாயா, இவங்களை மறக்கவே முடியாது. இவங்களை மறந்தாலும் அந்த பிஜிஎம் யாரும் மறக்க முடியாது. எங்கள் விக்ரம் படத்தில் பார்த்துருப்பீங்களே அதே கேரக்டர் மாயா, இவங்க பேரும் உள்ள இருக்கு. விக்கிபீடியாவில் இருக்க இந்த ஆக்டர்ஸ் எல்லாம் கடந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ஃபோ வெளியாக இருந்துச்சு ஃபோட்டோவோடு. இது போல் ஏஜென்ட் டீனா கேரக்டர் கூட காஷ்மீர் போயிருக்காங்கப்பா, leo படத்தில் இருக்காங்க போல இருப்பான்னு சொல்லிட்டு. இதுவும் ஒருவேளை உண்மையாக இருந்தா LCU உண்மையாக எல்லாமே இருக்கும். என் அன்பார்ந்த leo ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்கு, முடிஞ்சால் அதுக்கு பதில் சொல்ல பாருங்க. leo படம் LCU கீழே வரும்னு நினைக்கிறீங்களா, வராதுன்னு நினைக்கிறீங்களா? இதில் நீங்கள் எந்த ஆன்சர் சொன்னாலும் சரி, அதுக்கான காரணம் என்ன, இதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். leo படம் இண்டஸ்ட்ரி ஹிட் அடிக்க நம்மளோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.